பாவ மன்னிப்பு தேடாதீங்கன்னு சொல்லி குரான்ல சொல்றான். ஆனா இன்னைக்கு நம்ம தௌஹீதை பின்பற்றக்கூடியவங்களா இருக்கிறோம். நம்மளுடைய தாய் தகப்பனார் இறந்துட்டாலோ இல்ல நம்மளுடைய உறவினர்கள் இறந்துட்டாங்களோ அவங்களுக்காக ஜனாசா தொழுகை நடத்துறதும் அந்த தொழுகையில கலந்துக்கிறதும் கூடுமா? அதாவது அவங்க இணை வைப்பவர்களாகவே இருக்கிறாங்க, மரணிக்கிறாங்க. இது நமக்கு தெரிஞ்சும் நம்ம அந்த தொழுகையில கலந்து கொள்வதும் தொழுகை வைக்கிறதும் கூடுமான்னு.
அதாவது இணை வைப்பாளர்களாக நம்முடைய சொந்த பந்தங்கள், பெற்றோர்கள் இருக்கிறாங்க. தெளிவா தெரியுது, தர்காவுலேயே போய் அல்லாவிடத்தை கேட்க உடனே நேரடியா கேட்கிறாங்க. சிறுக்கு வந்து முழுக்க முழுக்க கண்டிப்பாக இணை வைப்பில தான் இருக்கிறாங்கன்னு தெரியும் பொழுது நம்முடைய தந்தைக்கு தொலை வைப்பதோ அல்லது தன் அவங்களுக்கான பாவ மன்னிப்பு தேடுவது கூடுமா அப்படின்னு கேட்கிறாங்க. இது உணவு பூர்வமாக எல்லாருமே சிந்திக்கிறது. பெத்த தந்தை இறக்கின்ற போது அவருக்காண்டி போய் நம்ம தொலை வைக்காமல் எப்படி இருக்கிறது, அவருக்கு அவனி துவா செய்யாமல் எப்படி இருக்குது, தாயாச்சே அப்படின்னு என்ன செய்யறாங்க நினைக்கிறாங்க. ஆனா இஸ்லாத்தின் பார்வையில் பெற்றோராக இருந்தாலும் சரி, வளர்த்தவர்களாக இருந்தாலும் சரி, இணை வைத்து விட்டார்கள் என்று சொன்னால் அவங்களுக்கு கண்டிப்பாக நிறையக்கூடாது, தொலை வைக்க கூடாது, பாவ மன்னிப்பும் கேட்கக்கூடாது. இதற்கு என்ன, நம்மை விட ரொம்ப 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 பாசம் வைத்திருந்த அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவங்களுடைய தாயார் இறந்துட்டாங்க, சின்ன பிள்ளையிலே இறந்துட்டாங்க. அவங்களுடைய நினைவு வந்து நல்ல தெரிய விவரங்கள்லாம் தெரிந்ததற்கு பிறகு அவங்க என்ன செய்யறாங்க, அல்லாட்ட அனுமதி கேட்கிறாங்க. இது சஹீஹ் முஸ்லிம்ல இடம் பெறுகிறது, ரெண்டாம் பாகத்துல பாருங்க. அவங்க என்ன ஒரு தடவை உட்கார்ந்து அழுகுறாங்க அழுகுறாங்க. எந்த அளவுக்கு அழுகை வருதுன்னு சொன்னா பக்கத்தில் இருக்கக்கூடியவர்லாம் சேர்ந்து அழுகுறாங்க. அப்ப அழுத உடனே சஹாபாக்கள்லாம் அழுதுட்டு என்ன அல்லாஹ் தூதர் இப்படி அழுகுறீங்கன்னு கேட்கும் போது சொல்றாங்க, என்னுடைய தாய் அவங்க இறந்துட்டாங்க இணை வைப்புல, அவங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்கணும்னு அல்லாட்ட அனுமதி கேட்டேன், ஆனா அல்லாஹ் எனக்கு அனுமதி தரல. ஆனா ஜியாரத் செய்வதற்கு கேட்டேன், அதற்கு மட்டும் அனுமதி தந்தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் எவ்வளவு அழுகுறாங்க பாருங்க, எவ்வளவு பாசமோடு தன்னுடைய பெத்த தாய்க்கு என்ன செய்யணும், எப்படியாவது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ரொம்ப ஆர்வப்பட்டாங்க. அல்லாட்ட போய் மன்றாடி மன்றாடி கேட்டாங்க, அழுது அழுது கேட்டாங்க. ம்ஹும். இணை வைப்புல இறந்துட்டாங்கன்னா எக்கால கட்டத்திலையும் அவன் மன்னிப்புங்கிறதே கிடையாது. இருக்கும்போது கேட்கலாம், அவனை திருத்துவதற்காக கேட்கலாம். யா அல்லாஹ் அந்த தர்கா வழிபாட்டுல இருந்து யா அல்லாஹ் அவரை திருத்திரு அப்படின்னு நம்ம தந்தையை பத்தி கேட்கலாம், தாயை பத்தி கேட்கலாம், அவங்களை திருத்துவதற்காக இன்னமும் கேட்டுக்கலாம். இறந்துட்டாங்கன்னா மன்னிப்பு கேட்க அளவோட கிடையாது. இதை விட சிறந்த நபியாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, யார? இப்ராஹிம் நபி. அவங்க என்ன சொன்னாங்க, தன் தந்தையை பத்தி உங்களுக்காண்டி பாவ மன்னிப்பு தேடுவன்ட்டாங்க. அப்போ அல்லாஹ் குர்ஆன் வசனத்துல சொல்லும் போது ஃபலம்மா தபய்யன லஹு அன்னஹு அதுவும் லில்லா தபர்ரா மின்ஹு, அவர் அல்லாஹ்வினுடைய விரோதி என்று தெரிந்த போது அந்த வாக்குறுதியிலிருந்து விலகி கொண்டார், பாவ மன்னிப்பு தேட மாட்டேன்னு சொல்லிட்டார்.
யார் ஆசர் வந்து அல்லாஹ்வுக்கு விரோதியாக, விரோதின்னா அல்லாஹ் சொன்னதுக்கு நேர் மாற்றமான இணை வைப்பு கொள்கையில இருந்த காரணத்தினால அல்லாஹ்வின் விரோதி ஆயிட்டாரு, பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது. அப்ப உடனே இப்ராஹிம் நபியும் என்ன செய்தார், விலகி கொண்டார் என்று குர்ஆனுடைய வசனம் இருக்கிறது. அதனால நமக்கு வந்து ரொம்ப நெருக்கமா தாய் தந்தை யாரா இருந்தாலும் அவ யாரு இணை வைத்துட்டான்னா அல்லாஹ்வுக்கு விரோதியா போயிடுறார். அல்லாஹ்வுக்கு விரோதியாக போனவர்களுக்கு என்ன செய்ய முடியாது, நம்ம தொழ வைப்பதோ அல்லது அவர்களுக்காக பாவம் மன்னிப்பு எடுப்பதோ எந்த நேரத்திலும் என்ன செய்யாது, கூடாது. நம்ம என்ன செய்யலாம், அதிகபட்சமாக அடக்கம் செய்வதற்கு போகலாம், ஜியாரத்து பண்ணலாம். இதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அனுமதி கொடுத்திருக்காங்களே தவிர நம்ம தொழுவதற்கோ அல்லது அவங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவதோ கூடாது. தொழுவது என்பதும் என்னதான், பாவ மன்னிப்பு, அவங்களுடைய பாவங்களை மன்னிப்பது தான் நம்ம கேட்கிறோம். அதனால அதுவும் என்ன செய்யக்கூடாது.
الله.
தமிழ்நாடு தௌஹித்.